வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5310 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5310 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய TN 36 Gopi registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 55 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவெல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கியர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி ஹெவியான பம்பருங்க, அதே மாதிரி ஹெவியான டாப்புங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்பளந்த டயருங்க. பின்னாடி டயர் பார்த்தீங்கன்னா புதிய டயர் மாற்றிட்டாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. சேற்றுள்ள பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்ட முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 48 கத்தி ரொட்டவேட்டர், 11ஆம் கலப்பை, 5 கலப்பை, 7 குத்து கலப்பை, பேலர் அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஃப்ளோ கலப்பை மட்டும்தான் அதிகம் ஓட்டியிருக்காங்க. வாழை மரத்துக்கு தற்போதைக்கு இந்த வண்டி உபயோகப்படுத்த கிடையாதுங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வண்டி ஓடிக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சிருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வாழை ஓட்டத்துக்கும் சரி, கலப்பை ஓட்டத்துக்கும் சரி, ரொட்டவேட்டர் பணிகளுக்கும் சரி பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. பேக்கு கம்பெனி வீல் வெயிட்டோடு இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5310 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.